ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க இவங்க பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ப்ரைமவரா வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்கு இப்போ ஜாப் ஷிஃப்டிங் மாதிரி இருக்குது. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ப்ரைமவரா கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு யூடியூப்பில் என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு என்கிட்ட வந்து கிளாஸஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு கான்செப்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா அவங்க லேப்டாப்பில் அவங்க மிஸ்ஸஸ் வந்து இந்த குரூப் 4 எக்ஸாம்க்கெல்லாம் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல். அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் வந்து கண்ணில் பட்டுடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் இப்படி வந்து கண்டினியூ ஆச்சு. மோஸ்ட்லி நான் அந்த மாதிரி பேச மாட்டேன். ஏதாவது தேவை இருந்தால் மட்டும் தான் பேசுவேன். கிளாஸ் டைமில் மோஸ்ட்லி கிளாஸில் தான் என்னுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கும். நிறைய டாபிக்ஸு அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்கப்ப இந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது, பேச மாட்டேன். பட் டக்குன்னு பேசினப்ப எனக்கு பிடிச்சிருந்தது, அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாமே சொல்லிட்டு நான் இந்த வீடியோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகேவா? இப்ப இதுல டீடைல்ஸ்ல போனீங்கன்னா நீங்க லான்ச்னு கொடுத்தா லான்ச் ஆயிடும். பிரைவேட் கொடுத்ததுனால பிரைவேட்ல லான்ச் ஆகுது. உங்களுக்கு அந்த பிடிஎஃப் எங்க இருந்தாலும் ஓப்பன் ஆயிடும். மத்த மாதிரி எந்த ஃபைல் கொடுத்தாலும், எவ்வளவு பெரிய ஃபைலா இருந்தாலும் அது உங்களுக்கு லான்ச்னு கொடுத்த உடனே லான்ச் ஆயிடும். என்னாச்சு? பிடிஎஃப் வியூவர் இல்லையா? ஆகுது, லான்ச் ஆகுது, சீக்கிரமா வந்துடும். அதனால இப்ப பாத்தீங்கன்னா லான்ச் ஆயிடுச்சுல்ல.
ஓகே.
ஓகே. ஓ, நம்மளுக்கு புக்கா வந்தது இப்பெல்லாம் பிடிஎஃபாவே டவுன்லோட் பண்ணிக்கலாம் போல.
ம்.
ஓகே. இந்த புக்கெல்லாம் கிடைக்காம செகண்ட் ஹேண்டுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு
<laughs>
ஒரு புக்கு 5 ரூபான்னு விற்பாங்க. அப்படி சுத்தி இப்படி சுத்தி நான் படிச்சுட்டு இருந்தப்ப, நான் 6th படிச்சுட்டு இருந்தப்ப அந்த பர்சன் 7th படிச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நான் 7th படிக்கிறப்ப 8th படிச்சுட்டு இருந்தான்.
ஆ.
இல்ல அப்படி ஏதோ வந்தது அந்த மாதிரி. கடைசியில 8th பார்த்தா புக்கு எப்பயும் தருவீங்க இல்லைன்னு அப்படி கேட்டேன் நானு. 5 புக்கு 25 ரூபாய் கொடுத்து வாங்குவேன் செகண்ட் ஹேண்ட் புக்கு. அவரு சொன்னாரு, நான் ஏன்டா கொடுக்கணும், நானே உன் கிளாஸ்ல தான்டா வந்து உட்கார போறேன்னு சொன்னான்.
ம். ஓ! ஃபெயில் ஆயிட்டாப்லயா?
ஃபெயில் ஆயிட்டான். அதுவும் இல்லாம அந்த 6thலயோ 7thலயோ சரி, இப்ப நான் வந்து இப்ப 6th இல்ல, சென்டர்ல 6th உட்கார வைப்பாங்க, இந்த பக்கம் 7th, இந்த பக்கம் 8th, அப்படிதான் exam ஹால்ல உட்கார வைப்பாங்க ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல.
<laughs> ஓகே.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருக்கிறதெல்லாம் நம்ம கிளாஸ் பசங்க, சைட்ல இருக்க ரெண்டுமே நம்மளை விட பெரிய கிளாஸ் பசங்க.
Okay, okay, okay.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் பர்சன் கிட்ட புக்கு வாங்குவேன்ல, அவர் கரெக்டா என் பக்கத்துல வந்து உட்காருவாரு எப்பயுமே. அது ரோல் நம்பர் அப்படி வருதா, உட்கார்றாங்களா, எப்படி அலோவ் பண்றாங்கன்னு தெரியல.
Okay.
அவர் எப்பயுமே இந்த இங்கிலீஷ் தமிழ் பேப்பர்லாம் பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் என்கிட்ட கொடுத்துடுவாரு சைடா.
ஓகே.
கொடுத்துட்டு அதுல இருக்கிறதெல்லாம் எவ்வளவு முடியுமோ கொஞ்சம் பார்த்து ஆன்சர் சொல்லி கொடுன்னு கேட்டா, நான் 7th படிக்கிற பையனுக்கு நான் 6th படிச்சுட்டு இருந்தப்பவே ஆன்சர்லாம் எழுதி கொடுத்தேன். அது வேற வந்து நீ எழுதி கொடுத்ததெல்லாம் வச்சுதானே நான் இங்கிலீஷ் தமிழ் பாஸ் பண்ணேன்னு சொல்லுவாரு.
<laughs>
அவர் பேரு அப்துல் ஹமீது.
ம், ம்,
ஓகேவா?
ம்.
அது கடைசியில நம்ம கிளாஸ்லயே தான் இருந்தான் போல. ஆனா
அப்பல இருந்தே அப்ப உங்களுக்கு அந்த டீச்சிங் ஸ்கில் இருந்திருக்கு இல்லையா?
அது பரவால்ல. அது 6த்லயே இருந்திருக்குல்ல. அப்ப டீச்சிங் அது அது ஐயோ!
ம். ம்.
exam ஹால்லலாம் நான் கண்டுக்கவே மாட்டேன். ஆக்சுவலா இப்பல்லாம் வந்து யார் யாரோ என்னென்னவோ பிரச்சனை பண்றாங்க. ரியாக்ட் ஆகுறேன். exam ஹால்லலாம் எத்தினி பேர் தெரியுமா? பேப்பர் விட்டு அடிப்பானுங்க, திரும்பி பாருன்னு சொல்லுவானுங்க, கால விட்டு நோண்டுவானுங்க. நான் என்னுடைய பிரதானம் என்ன?
ம்.
நான் என் exam நல்லபடியா எழுதி முடிச்சு என் லைஃப்ல நான் செட்டில் ஆகணும். அந்த ஒரு குறிக்கோள் தான் எனக்கு. வேற யாரும் டிஸ்டர்பன்ஸும் எனக்கு அப்ப எனக்கு நான் கண்டுக்கவே மாட்டேன். ரவுடி பசங்களா இருப்பாங்க கிளாஸ்ல.
ஆ, ஆ, ஆ,
நான் கண்டுக்கவே மாட்டேன். அவனுங்களும் வந்து பயம் இருக்காது. வெளியில போனா ஏதாவது பண்ணிடுவாங்கடா அப்படின்லாம் பயம் வரல. இப்ப கூட நெறைய சிச்சுவேஷனுக்கு என்னடா இப்படி மாட்டிக்கிட்டு இருக்கோமே, எப்ப யாரு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலன்னு பயமா இருக்குதேன்னு தோணுது.
ஆ. ம்.
அப்பல்லாம் பயப்படவே மாட்டேன். வெளியில வந்ததுக்கு அப்புறம் என்னடா இப்படி பண்ணிட்ட? ஏதாவது சொல்லியிருந்தா பாஸ் பண்ணிருப்பேன்லன்னு சொல்லுவானுங்க. நான் ஜஸ்ட் சிரிச்சுட்டு நான் போயிடுவேன்.
ம், ம்,
என்ன பண்றது? நான் அவங்களுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணா நான் exam எழுத முடியாது. எனக்கு டைம் வேஸ்ட் ஆகும். இதுல யாராவது மாட்டுனா என்னையும் சேர்த்து உள்ள வச்சுடுவானுங்க.
ம். ம், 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 ம்.
அதனால நான் அப்பல்லாம் கண்டுக்கல. எனக்கு அந்த குறிக்கோள் வந்து exam நல்லபடியா எழுதணும் அவ்வளவுதான். இதுல என் 10th Public எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா வேற ஸ்கூல் டீச்சர்ஸ் வருவாங்க.
okay.
ஆக்சுவலா என் ஸ்கூல்ல அந்த ஸ்கூல் வந்து பெரிய ஸ்கூலு.
ஓகே.
அதனால பாத்தீங்கன்னா நான் வந்து என் ஸ்கூல்லயே தான் நான் 10th exam எழுதினேன். ஆனா மத்த சிபிஎஸ்சி பசங்க, மெட்ரிகுலேஷன் பசங்க எல்லாம் வந்து என் ஸ்கூலுக்கு வந்து எழுதுனாங்க. அவங்களுக்குலாம் அது புதுசா வந்து எழுதுற மாதிரி இருக்கும்ல.
ம்.
எப்பா நல்ல வேளை அந்த மாதிரி இருந்தா நான் எனக்கு அவ்வளவுதான் மார்க், நல்ல மார்க் வாங்கியிருக்க முடியாது.
ம், ம்.
ஏன்னா அதுவே ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நமக்கு.
ம், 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 ம்.
வேற ஸ்கூலுக்கு போகணும், வேற என்விரான்மெண்ட், அங்க உட்காந்து எழுதணும், தேவையில்லாத தலைவலி. அது எனக்கு கம்ஃபர்ட்டா இருந்தது அப்ப. ஆனா நமக்கு வர டீச்சர்ஸ் வேற CBSE school teacher, matriculation school teachers தான் வந்தாங்க இன்விஜிலேஷனுக்கு.
ஓகே. Okay, okay, okay.
அதுல ஒவ்வொரு பேப்பர் வாங்குறப்ப கையெழுத்து போட்டு போட்டு தானே நம்ம வாங்குவோம்.
ஆ, ஆ, ஆ.
அதுல இங்கிலீஷ் தமிழுக்கு நிறையத்துக்குமே பாத்தீங்கன்னா நான் பேப்பர் மேல பேப்பர் வாங்கிட்டே இருப்பேன். அதனால அந்த டீச்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பக்கத்துல இருந்துப்பாங்க. எப்ப அந்த பையன் வந்து பேப்பர் கேட்பாருன்னு தெரியாது, சரி அந்த ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் ஆகக்கூடாது.
<laughs> ம், ம், ம்.
அந்த டீச்சர்ஸும் பாருங்க எவ்வளவு நல்லா வந்து பண்றாங்க.
ம்.
அதுல பாத்தீங்கன்னா அந்த டீச்சர்ஸ் ஒரு சில பசங்க ரொம்ப வந்து கம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்குங்க, ஒண்ணுமே தெரியாம இருக்கும்ல. நான் நிறைய தடவை கவனிச்சிருக்கேன், அந்த டீச்சர்ஸ் வாலண்டியரா போய் அந்த பசங்களை அட்லீஸ்ட் கொஞ்சம் பாஸ் பண்ற மாதிரி ஏதாவது சொல்லி கொடுக்குறாங்க.
ம். ம்.
அது இல்லீகல் கீழே வருமா இல்லைன்னா மனிதாபிமானமான்னு தெரியாது. எனக்கு கெமிஸ்ட்ரி 11th 12th எல்லாம் பாத்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி லேப் இருக்கு. அந்த லேப்ல எங்க மேடம் வந்து நான் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த கலர்ஃபுல்லா இருக்கும் பாருங்க, அந்த இது வந்துடுச்சு.
ஓகே.
அந்த கலரை வச்சே நம்ம அது என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதனால அது கண்டுபிடிச்சிட்டு நானும் போயிட்டு எல்லாத்தையும் எழுதி நான் கொடுத்துட்டு நான் ஃபர்ஸ்ட் வெளியில வந்துட்டேன். அப்ப கெமிஸ்ட்ரி மேடம் கேக்குறாங்க, என்ன நீ மட்டும் முடிச்சா போதுமா, மத்தவங்களுக்கு எல்லாம் போய் ஹெல்ப் பண்ணி தொலைய வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹார்ஷா சொன்னாங்க. இது என்னடா இது வம்பா போச்சு, நம்ம பாட்டு நம்ம முடிச்சுட்டு வந்தா கூட அந்த கெமிஸ்ட்ரி மேடம்க்கும் எனக்கும் ஒத்தே வராது.
<laughs>
அவங்களுக்கு கிளாஸ்ல வச்ச பட்ட பேரு ரோஸ்மேரி, அவங்க வந்து ஃபாத்திமா மேம்.
ம்.
அவங்க முகம் எல்லாம் எப்பயும் செவந்து இருக்குமா, அந்த மேடம் வந்து ரோஸ்மேரி வராங்கடான்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம், ம், ம்.
எனக்கு கெமிஸ்ட்ரியா தலை சுத்தலு.
<laughs>
அந்த என்ன சொல்றது, அந்த என்னென்னவோ போடுவாங்கல்ல, ஆர்கானிக் ஃபார்முலாஸ் என்னென்னவோ சொல்லுவாங்கல்ல, ஐயோ ஒண்ணுமே புரியாது.
ஆமாமாமாமா.
இந்த ஏதோ ஜெனிலியா மேக்ஸுக்கு உட்கார மாதிரி ஸ்பூன் விடும், அதுக்கப்புறம் சாக் பீஸை உடைச்சு போடுவாங்க பாருங்க சந்தோஷ் சுப்ரமணியம்.
<laughs> <laughs> ம், ம். ம்.
அந்த மாதிரி கெமிஸ்ட்ரி மேம்க்கு என்னை பார்த்தாலே ஆகாது. எனக்கும் அது வந்து மாலிகுலர் ஃபார்முலா, அந்த மாலிகுலர் ஃபார்முலா வந்து போர்டுல எழுத சொல்லுவாங்க, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எனக்கு தெரியவும் தெரியாது, லாஜிக்கே புரிய மாட்டேங்குது மேடம் அப்படின்னு.
<unintelligible>
அப்புறமா நான் அந்த நேரம் பார்த்து வேற யார் கூட பேசிக்கிட்டு இருப்பேன். எனக்கு பிடிக்காதப்ப வேற என்ன பண்ண முடியும். அப்ப வந்து ஃப்ரண்ட்ல உட்காருன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஃப்ரண்ட்ல உட்கார வச்சு கழுத்த இருப்பாங்க. அந்த கிளாஸ் எப்படா முடியும்னு இருக்கும். எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது மாலிகுலர். அவங்க வேற ரொம்ப ஃபாஸ்டா நடத்துவாங்க, கெமிஸ்ட்ரி எக்ஸ்பர்ட் அவங்க.
ம், ம். Okay, okay, okay.
எல்லாம் ஸ்கூல் லைஃப் அது. இப்ப இந்த புக்கை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வருது.
ம்.
இதுல வேற இந்த தமிழ்நாடு அரசு கீழே வந்து அந்த தீண்டாமை என்றது பாவ செயல் அந்த மாதிரி வரும்ல, 3 வரும். அதுல எல்லாருமே வந்து
ஆ. கரெக்ட், கரெக்ட். தீண்டாமை ஒரு கொடுஞ்செயல், அது பாவச் செயலு. அது ஒரு
ஆமா, அதுல குவார்டர்லி ஒரு பாவ செயல், ஹாஃப் இயர்லி ஒரு குற்றம், ஆனுவல்ன்றது வெக்கக்கேடுன்னு அந்த மூணுத்துலயுமே மாத்தி வச்சிருப்பானுங்க.
<laughs>
அட பாவிங்களா,
மேல இருக்குன்னு நெனைக்கிறேன். மேல இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட்டே வந்துருச்சே.
இப்போ வச்சிருப்பாங்களா? நமக்கு இருந்தது நம்ம புக்.
இதோ அந்த கீழ கீழ வாங்க. லைட்டா கீழ வாங்க. அந்த இதுல இருந்துச்சு.
லைட்டா லைட்டா ஸ்க்ரோல் பண்ணுங்க.
ஆ. ஆ இதோ தீண்டாமை மனிதநேயமற்ற செயலும், பெருங்குற்றமும் ஆகும்.
அதுல ஃபர்ஸ்ட் நம்ம படிச்சப்பெல்லாம் லைன் பை லைன் வரும். அத வந்து
ஒரு 3 லைன் இருக்கும்.
3 லைன் இருக்கும்.
ஆமா, குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி, ஆனுவல்னு எழுதி வச்சிருப்பானுங்க பசங்க. <laughs>
<laughs>